காமராஜருக்கு AC இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
Kamaraj கூட தன் கடைசி காலத்தில் குளிர்சாதன வசதி இல்லாமல் அவராலே இருக்க முடியவில்லை.
உண்மை என்றாலும் பொய் என்றாலும் இதை சொல்லி காட்டுவது அற்பத்தனம். இதை சொல்லி காட்டுவதை அலட்சியப்படுத்தாமல் இதை மறுத்து வாதிட்டுக் கொண்டிருப்பது இன்னொரு அற்பத்தனம். இந்த இரண்டு அற்பத்தனங்களையும் காமராஜ் அவர்கள் பேசியிருக்கிறார், நானும் அவரோடு பேசியிருக்கிறேன். அந்த காலம் முழுவதிலும் அவரை நெருங்கி பார்த்திருக்கிறோம். அவருடைய பழக்க வழக்கங்கள், விருப்பங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். எனவே அவரை பற்றி அது போன்ற செய்திகள்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் தியாகு அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல வந்து ஒரு சர்ச்சை வந்து ஒண்ணு போயிட்டு இருக்குது. காமராஜர் குறித்து திருச்சி சிவா வந்து ரொம்ப இழிவா பேசிட்டாரு. அவர் வந்து காமராஜர் எளிமையாக வாழ்ந்தவர், ஆனா திருச்சி சிவா அவர் வந்து ஏசியில வாழ்ந்தார் என்பது போல சொல்றாரு. திமுக வந்து காமராஜரை பற்றி அவதூறு செய்துதான் வந்து தேர்தலில் வந்து தோக்கடிச்சது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய சர்ச்சை ஆயிருக்குது. காமராஜர் ஏசியில் வாழ்ந்தாரா இல்லையாங்கிறது ஒரு பெரிய விவாதமா மாறி இருக்குது. இதை எப்படி பார்க்கிறீங்க?
பொது வாழ்க்கைக்கு வருகிறவர்கள் எளிமையாக இருக்கணும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மற்ற பல தலைவர்களோடு ஒப்பிடுங்கால் காமராஜர் எளிமையாகத்தான் வாழ்ந்தார். சிவா ஒன்னும் அதை மறுத்து பேசுறதா நான் கருதல. கலைஞருக்கும் காமராசருக்கும் இடையில் இருந்த ஒரு நட்பை வலியுறுத்துவதற்காக காமராசருக்கு இந்த வசதிகள் செய்து கொடுங்கள் என்று ஒரு முதலமைச்சர் என்ற முறையில் அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இதுதான் சிவாவினுடைய பேச்சின் சார். ஆனா விவாதம் இங்கே யார் கூடுதல் எளிமையாக வாழ்ந்தார் என்பதல்ல. வேண்டுமானால் காமராஜரை காட்டில் ஜீவா இன்னும் எளிமையாக வாழ்ந்தார். எத்தனையோ கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள் முழுக்க முழுக்க அதை ஒரு காட்டிக் கொண்டதும் இல்லை, அதை ஒரு பெருமையா சொல்லிக் கொண்டதும் இல்லை. எளிமையாக நம்ம காலத்தில் நம்ம தோழர் நல்ல கண்ணுவை பார்த்தோம், அவர் எளிமையாகத்தான் வாழ்ந்தார். ஆனா இதை வைத்தெல்லாம் ஒரு கட்சியையோ ஒரு அரசியலையோ நாம் தேர்ந்தெடுப்பதோ திறனாய்வு செய்வதோ முடியாது. காமராஜர் எளிமையாக வாழ்ந்திருக்கலாம், ஆனால் அவர் சார்ந்திருந்த காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியினுடைய கொள்கைகள் ஏழை எளிய மக்களுடைய விடுதலைக்கு உதவியதா என்றுதான் கேட்டு பார்க்கணும். அந்த முறையில் பார்க்கிற போது நமக்கு காமராஜரை பற்றிய திறனாய்வு என்பது காங்கிரஸ் பற்றிய திறனாய்வு தான், தனிப்பட்ட ஒரு காமராஜரை பற்றியது அல்ல.
காமராஜர் நெருக்க நிலை காலத்தில் மிகவும் மனம் நொந்து போயிருந்தார். இந்திரா காந்தியினுடைய நெருக்க நிலையை அவர் ஆதரிக்கவில்லை, இதுதான் உறுதி. நெருக்கடி அறிவிக்கப்படுவதற்கு கொஞ்ச காலம் முன்னதாக மீண்டும் பழைய காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் உறவை ஏற்படுத்த அவர் முயன்றார். புதுச்சேரியில் அரியாங்குப்பம் இடைத்தேர்தலில் அந்த அடிப்படையில் தான் அவர் இந்திரா காங்கிரஸை ஆதரித்தார். ஆனால் நெருக்கடி அறிவிக்கப்பட்டது மட்டுமல்ல, ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய், பிஜு பட்நாயக் உள்ளிட்ட மிக முக்கியமான தலைவர்கள் நெருக்கடி காலத்தில் மிசா சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அது காமராஜருக்கு பெரிய அளவில் வருத்தம் அளித்தது. அந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போதும் நெருக்கடியை எதிர்த்தது. இந்திரா காந்தி அவர்களே சொன்னார், நெருக்கடி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகும் தமிழ்நாடும் குஜராத்தும் இரண்டு தீவுகளாக இருக்கின்றன என்று சொன்னார். அந்த ஆண்டு, அதாவது 76ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் நாள் திமுக ஆட்சி கலைக்கப்படுகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் நெருக்கடியினுடைய பெரிய அறிகுறிகள் இல்லாமல் இருந்தது. அதற்கு பிறகுதான் நெருக்கடி நுழைந்தது. அந்த சூழலில் தான் கலைஞர் அவர்கள் நெருக்கடியை எதிர்க்கிற முறையில், காமராஜர் நெருக்கடியை குறித்து வருத்தமுற்ற முறையில் அவர்களுக்குள் ஒரு உரையாடல் நிகழ்ந்திருக்கலாம். அந்த உரையாடல் நிகழ்ந்தது என்று பல முறை பலரும் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு திடீரென்று அதை மறுக்க வேண்டிய தேவை எதுவுமே இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டு கட்சிகளா இருக்கலாம். ஆனா என்ன நம்ம பார்க்கிறோம், காமராஜர் மறைந்ததற்கு பிறகு இதற்கென்றே காத்திருந்தது போல சில காங்கிரஸ் தலைவர்கள் பழைய காங்கிரஸை கொண்டு போய் இந்திரா காங்கிரசுடன் இணைத்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நெருக்கடியை தமிழ்நாட்டில் செயல்படுத்துவதற்கு அவர்கள் உதவியாக இருந்தார். ஆனால் ப. ராமச்சந்திரன் போன்ற சில தலைவர்கள் அதில் சேராமல் தொடர்ந்து காமராஜருடைய அந்த பழைய காங்கிரஸை பாதுகாத்து வைத்தார். அந்த பழைய காங்கிரசும் திமுகவும் கூட்டாகத்தான் 77 தேர்தலிலும் போட்டியிட்டன. இது கலைஞருக்கும் காமராஜருக்கும் நெருக்கடி எதிர்ப்பில் ஏற்பட்ட ஒற்றுமையை காட்டும். அந்த ஒற்றுமையின் வெளிப்பாடுதான் அந்த தேர்தல். ஆனால் பழைய காங்கிரஸை கைவிட்டு விட்டு இதுதான் வாய்ப்பென்று காங்கிரஸில் போய் இரண்டரை கலந்த தலைவர்கள் தான் வேண்டுமானால் காமராஜருக்கு துரோகம் செய்தார்கள் என்று சொல்ல முடியும். எனவே சிவா கூறியிருப்பதனுடைய உள்ளடக்கம் சரிதான். அது வேண்டுமென்றே தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அது அதை தவறாக புரிந்து கொண்டது போல் நடிக்கிறார்கள். காமராஜரை அவதூறு செய்து விட்டது போல் அதை வைத்துக் கொண்டு ஒரு கதையை கட்டுகிறார். அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. இதன் வழியாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, பொதுவாக திராவிட இயக்கத்திற்கு எதிராக தமிழ்நாட்டில் காலூன்ற முயற்சிக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதனுடைய பாய்ச திட்டங்களுக்கும் உதவுவதுதான் நோக்கம். இதை உள்ளுக்குள் ஒரு ஜாதி அரசியலோடு இணைக்க முயற்சிக்கிறார். மதவாத அரசியலும் சாதிய அரசியலும் ஒன்றுக்கொன்று நெருக்கமான தோழமை கொண்டவை. எனவே இதை வைத்துக் கொண்டு அவருக்கு ஒரு ஜாதியை கற்பித்து எல்லாம் செய்ய முற்படுகிறார். இதை ஒதுக்கி வைத்துவிட்டு காமராசரை பற்றி வரலாற்று வழியில் நாம் திறனாய்வு செய்வதில் எந்த தவறும் இல்லை. அவர் நான் மாணவ பருவத்தில் 1967 பொது தேர்தலில் காங்கிரசுக்கான தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறேன். திரு காமராஜ் அவர்கள் பேசிய பல கூட்டங்களில் நானும் பேசியிருக்கிறேன். பிறகு தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தேசிய மாணவர் தமிழ் வளர்ச்சி குழு என்று தஞ்சை ராமமூர்த்தி தலைமையில் நாங்கள் தொடங்கினோம். அதனுடைய முதல் மாநாடு உட்பட ஒவ்வொரு மாநாட்டிலும் காமராஜ் அவர்கள் பேசியிருக்கிறார், நானும் அவரோடு பேசியிருக்கிறேன். அந்த காலம் முழுவதிலும் அவரை நெருங்கி பார்த்திருக்கிறோம். அவருடைய பழக்க வழக்கங்கள், விருப்பங்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். நாங்கள் நடத்திய மாணவர் பயிற்சி முகாமிலேயே வந்து 7 நாள் அவர் கலந்து கொண்டார். ஸ்ரீரங்கம் அம்மா தோப்பில் அந்த பயிற்சி முகாம் நடந்தது. எனவே அவரை பற்றி அது போன்ற செய்திகள் இங்கே முக்கியமானவை அல்ல. தனிப்பட்ட முறையில் அவருடைய உணவு பழக்கம், அவருடைய உறக்கம் என்ன, அவருடைய தேவைகள் என்ன, மொத்தத்தில் அவர் எளிமையாக வாழ்ந்தார், தன்னலம் கருதாமல் வாழ்ந்தார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தன்னலம் கருதக்கூடிய பெருமுதலாளிகளின் கட்சியாக காங்கிரஸ் இருந்தது. தன்னலம் கருதக்கூடிய நிலக்கிழார்களை வைத்துத்தான் காமராஜர் காங்கிரஸையே நடத்தினார். இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் தலைவர்களுக்கு அதெல்லாம் தெரியாமல் இருக்கலாம். இதையெல்லாம் விமர்சனமாக முன்வைப்பதில் எந்த தவறும் இல்லை. இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் வெறும் வர்க்க அரசியலாக இதை புரிந்து கொள்ளக்கூடாது. இங்கு பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது இருக்கிறது, பாய்ச எதிர்ப்பு இருக்கிறது. பெரியார் அவர்கள் காமராஜரை முழுமூச்சாக ஆதரித்ததற்கு காரணமே இல்லாமல் இல்லை. அவருக்கு இந்த செய்திகள் எல்லாமே நன்கு தெரிந்தவைதான். பெரியார் காமராஜரை ஆதரிக்கிறார் என்பதைத்தான் என்னை போன்றவர்கள் காமராஜரை ஆதரிப்பதற்கான நியாயமாக எடுத்துக்கொண்டோம். ஈவேகி சம்பத் அவர்கள் தமிழ் தேசிய கட்சி தொடங்கி பிறகு காங்கிரஸில் வந்து சேர்ந்த போது அவர், கண்ணதாசன் போன்றவர்கள் தமிழக அரசியலே ராஜாஜியா பெரியாரா என்பதுதான், இதில் பெரியார் பக்கம் காமராஜர் இருக்கிறார் என்று காமராஜரை உயர்த்துவதற்கு அதை காரணமாக சொன்னார். தமிழகத்தில் இன்றைக்கு வளர்ச்சி பற்றி பேசப்படுகிறது. இந்த வளர்ச்சியுடைய 2 கூறுகள், இங்கு புதிய தொழில்கள் தொடங்கப்பட்டன, ஏராளமான நீர்ப்பாசன அணைகள் கட்டப்பட்டன. அதையெல்லாம் விட முக்கியமாக இந்தியாவிலேயே கல்வியில் தமிழ்நாடு முன்னுக்கு வந்தது. தமிழ்நாடு கேரளமும் தான்.
இந்த கல்வித்துறையில் இன்னைக்கு இந்தியாவில் முன்னோடியாக இருக்கிறார். கேரளத்தில் அங்கே பொதுவை கட்சியினுடைய EMS தலைமையிலான அரசாங்கம், அதை தவிர அவர்கள் நடத்தி இருக்கிற இயக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் காமராஜர் கல்வியிலே அக்கறை செலுத்தினார். நாடெங்கும் கல்வியை பரவலாக்கினார். பகலுணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதையெல்லாம் மதிக்க வேண்டும். கல்வி தொடர்பாக அவருக்கு இருக்கிற மதிப்பு. அதே நேரத்தில் நேரு கடைபிடித்த கொள்கைகளுடைய ஒரு பெயராளராகத்தான் அவர் தமிழ்நாட்டில் செயல்பட்டார். அந்த முறையில் பார்க்கிற போது அவர் ஏழை பங்காளர் என்று கொள்கை அடிப்படையில் நாம் சொல்ல முடியாது. காங்கிரஸ் கடைபிடித்த கொள்கைகள் டாடா பிர்லாக்களை வளர்த்து விட்ட கொள்கைகள், பெருமுதலாளிகளை வளர்த்து விட்ட கொள்கைகள். தமிழ்நாட்டில் பெருநிலக்கிழார்களை சார்ந்துதான் அவருடைய கட்சியை அவர் நடத்தினார். ஏதாவது ஒரு மாவட்டத்தில் ஒரு ஏழை தொழிலாளி அல்லது ஒரு நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த ஒருவரை அவர் மாவட்ட தலைவராக ஆக்கியது உண்டா? அவருக்கு தெரிந்ததெல்லாம் பொள்ளாச்சி மகாலிங்கம், காளியண்ண கவுண்டர், சின்ன கருப்பத்தேவர், கருப்பையா மூப்பனார், பூண்டி வாண்டையார், கல்கொண்டார் கோட்டை சுவாமிநாதன், வெங்கடேச தீட்சிதர் என்று ஊருக்கு ஊர் அவர்கள் தான், அவர்களைத்தான் முன்னிலைப்படுத்தினார். கருப்பமுடம் வெங்கடாசல தேவர், கவரப்பட்டு மாரியப்ப வாண்டையார், இவர்களைத்தான் தளபதிகளாக கொண்டு அவர் கட்சி நடத்தினார். இது யாரும் மறுக்கவே முடியாது. ஏன்னா கட்சி நலனுக்கு அது தேவை என்று கருதினார். அகிலன் எழுதிய ஒரு நாவல் இருக்கிறது, எங்கே போகிறோம் என்று. அந்த நாவலை படித்து பாருங்கள். அதில் பொன்னையா என்ற ஒரு கதை மாந்தர் வருவார். பொன்னையாவை காமராஜரை மனதில் வைத்துக் கொண்டுதான் அவர் எழுதினார். பொன்னையா எளிமையாக இருப்பார், தன்னலம் கருதாமல் இருப்பார். ஆனால் கட்சிக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார், யாரை வேண்டுமானாலும் வளர்த்து விடுவார். அப்ப காங்கிரஸ் நலனுக்காக காமராஜர் உழைத்தார், அதுதான் உண்மை. அதற்கேற்ப எல்லாவற்றையும் செய்தார். அதற்கேற்ற எல்லா வகையான அரசியல் உத்திகளையும் அவர் கையாண்டார். எனவே காமராஜரை வரலாற்று வழியில் மதிப்பீடு செய்ய வேண்டுமானால் ஒரு பக்கம் கல்வித்துறையில் மற்ற துறைகளில் அவர் ஆற்றிய சேவை, தந்தை பெரியார் அவர் ஆதரித்ததற்கு அடிப்படையாக இருந்த காரணம், இவற்றை வைத்து மதிப்பீடு செய்ய வேண்டும். மறுபக்கம் வர்க்க அரசியல் அடிப்படையில் அவர் எந்த வகுப்புகளுக்காக நின்றார் என்று பார்க்க வேண்டும். இரண்டாவது, இந்திய தேசியத்துக்காகத்தான் அவர் உழைத்தார். இந்தி திணிப்பை நியாயப்படுத்தினார். 65இல் இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்த போது சி சுப்பிரமணியம், ஓவி அழகேசன் கூட இந்திய அரசு அமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். ஆனால் மீண்டும் போய் சேர்ந்தார். ஆனால் காமராஜர் அப்படி எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தமிழ்நாட்டில் இந்திய ராணுவம், இந்திய போலீசினுடைய அடக்குமுறையை நியாயப்படுத்துகிற நிலைப்பாட்டைத்தான் அவர் எடுத்தார். அந்த தொடர்ச்சி தான் 67 தேர்தலில் அவர் அடைந்த தோல்வி.
இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி உயிர் நீத்த அந்த ஈகியரின் பெயரால் காமராஜரின் தோல்வி குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுல ஒண்ணு அவர் யோகியரா இல்லையா என்பதெல்லாம் கேள்வியே இல்லை. இந்திய எதிர்ப்பு போராட்ட தலைவர்களில் ஒருவர் அவரை தோற்கடித்தது என்பது ஒரு சரியான குறியீடு. அதற்கு பிறகு அவர் இருந்து மீண்டு வர முயற்சி செய்தார். தேசிய மாணவர் தமிழ் வளர்ச்சி குழுவில் எங்களை எல்லாம் அவர் ஊக்கம் கொடுத்து இந்திக்கு எதிராக தீர்மானங்கள்லாம் இயற்றச் செய்தார். தமிழ் வளர்ச்சி பற்றியெல்லாம் பேச சொன்னார். ஆனால் உண்மையில் அவருடைய பங்கு என்பது, அனைத்து இந்திய காங்கிரஸ் தலைவராக அவர் வகித்த பங்கு என்பது மொழி கொள்கையிலும் சரி, தேசிய இன கொள்கையிலும் சரி, பெருமுதலாளிகளை வளர்க்கிற கொள்கையிலும் சரி, நிலக்கிழார்களை வளர்க்கிற கொள்கையிலும் சரி, அவர் ஒரு காங்கிரஸ்காரராகவே இருந்தார். அதுக்கு மேல் தனிப்பட்டு அவரை பற்றி பேசுவதற்கு ஒன்று.
இது புரியுது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, திமுகவும் காங்கிரசும் எதிர் எதிராக இருந்தது. காமராஜரை மிக கடுமையாக வந்து அண்ணாவும் கலைஞரும் விமர்சிச்சிருக்கிறாங்க, தரக்குறைவான வார்த்தைகளால வந்து பேசியிருக்கிறாங்க, அண்டங்காக்கான்னு சொல்லியிருக்கிறாங்க, கேலி செஞ்சிருக்கிறாங்க. அவ்வளவு செஞ்சுட்டு காமராஜரை தோக்கடிச்சிட்டு இப்போ வந்து காமராஜர் நாங்களும் நண்பர் என்பது போல பேசுறதும், காமராஜருக்கு நாங்க செலவச்சோம், நாங்க வந்து எங்ககிட்ட வந்து அந்த எமர்ஜென்சி காலத்துல நீங்க தான் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்ற போற காவலர்னு காமராஜர் வந்து கலைஞரை வந்து சொன்னாரு, அப்படி எல்லாம் பேசுறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்களே.
அதாவது காமராஜரும் ஒரு நீண்ட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஒரு இளம் பருவத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர், பல ஆண்டுகள் சிறையிலே கழித்தவர், மிகப்பெரிய அரசியல் வித்தகராக கருதப்பட்ட ராஜாஜி எதிர்த்து தமிழ்நாட்டிலே அரசியல் செய்தவர், சத்தியமூர்த்திக்கு சீடராக திகழ்ந்தவர். தமிழ்நாட்டில் பல முக்கியமான வரலாற்று திருப்பங்களில் அவருக்கு ஒரு பங்கு இருந்தது. குலக்கல்வி திட்டத்தை தோற்கடித்த போது, காமராஜர் தோற்கடித்த போது, தோற்கடிப்பதற்கு பெரியாரும் அண்ணாவும், பெரியார் மட்டுமல்ல அண்ணாவும் காமராஜரை ஆதரித்தார். குடியாத்தம் தொகுதி இடைத்தேர்தலில் காமராஜரைத்தான் பெரியாரும் அண்ணாவும் ஆதரித்தார். அன்னைக்கு ஏற்று நின்னது கம்யூனிஸ்ட் கட்சி தான். அந்த முறையில் அந்த தேர்தலில் ஒரு வெற்றி பெற்று மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றது என்பது குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக தமிழகம் கண்ட எழுச்சியை குறிக்கிறது. அதனால காமராஜரை திமுகவோ திராவிடர் கழகமோ ஆதரித்த சந்தர்ப்பங்கள் இந்த நெருக்கடி தான் முதல்ல, அதுக்கு முன்னாலேயும் நடந்திருக்கு. அந்த முறையில் அவர்கள் காமராஜருடைய கல்வி தொண்டை அண்ணா பாராட்டி இருக்கிறார். பெரியார் மட்டுமல்ல, எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் கூட ஒரு கட்டத்தில் அண்ணா என் தலைவர், காமராஜரின் வழிகாட்டி என்று பேசி அது பெரிய ஒரு சர்ச்சை கூட உள்ளானது. காமராஜரை அவர்கள் கடுமையாக குறை கூறியிருக்கிறார்கள் திமுக என்பது உண்மை. ஆனா பெரியாரை குறை கூறவில்லையா? பெரியாரை கடுமையாக அவர்கள் திட்டியதில்லையா? அதே பெரியார் 67க்கு தேர்தல் முடிவுக்கு பிறகு ஒரு மாற்று நிலைப்பாடு எடுக்கிறார். கலைஞருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சொல்லி சிலை வைக்கவும் செய்தார். அந்த அளவுக்கு அரசியல்ல இந்த முரண்பாடுகள் மாறி வருவது சகஜம். இது சொந்த நலனுக்காக அல்ல.
அது அரசியலில் குடியாட்சிய நலன், ஜனநாயகத்தின் நலனுக்காக இந்த நிலைப்பாடுகள் மாறும். நான் மீண்டும் கேட்கிறேன், 67 பொது தேர்தலில் ஒன்றை ஒன்று கடுமையாக எதிர்த்து நின்ற காங்கிரசும் திமுக 71 என்ன நடந்தது? இந்திரா காங்கிரஸோடு திமுக அணி சேர்ந்ததா இல்லையா? இன்னைக்கு பேசக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும். இந்திய அளவில் ஆளுங்கட்சியான இந்திரா காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி கூட வேண்டாம் என்று சொல்லி 10 நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டி போட்டார்களே, கலைஞர் ஆதரவோடு 10 தொகுதிகளிலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அது எப்படி? அது 71ல. 77ல நெருக்க நிலைக்கு பிறகு வருகிற தேர்தலில் இதே திராவிட முன்னேற்ற கழகம் பழைய காங்கிரசும் கூட்டாக நின்றார்கள். திமுக ஒரு தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. ஆனால் பழைய காங்கிரஸ் 3 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ராமச்சந்திரன், தண்டாயுதபாணி, குமரி அனந்தன் என்று வெற்றி பெற்றார். எனவே இது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. ஆனா மீண்டும் 68இல் 67க்கு பிறகு வருகிற 68 நாகர்கோவில் இடைத்தேர்தலில் அன்றைக்கு காங்கிரசுக்குள் ஒரு பிளவு உருவாகி கொண்டு ஆனால் பிரியல. கேரளாவுக்கு வந்த இந்திரா காந்தி காமராசரை தொலைபேசியில் அழைத்து நான் வந்து உங்களுக்கு பிரச்சாரம் செய்கின்றேன் என்ற போது காமராசர் அதை மறுத்து விட்டார். நீங்கள் வர வேண்டாம், நாகர்கோவில் நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று சொன்னார். அந்த நாகர்கோவில் இடைத்தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதுதான் அரசியலில் அவருடைய மீட்சியாக அமைந்தது, தோல்விக்கு பிறகு வந்த மீட்சியாக அமைந்தது. இப்படி பல கட்டங்கள்ல மாறி மாறி நானே சொல்றேன், நெருக்க நிலைக்கு கொஞ்சம் முன்னதாக தமிழ்நாட்டில் இந்திரா காங்கிரசுக்கும் பழைய காங்கிரசுக்கும் உறவு வேண்டும் என்று காமராஜர் விரும்பினார். அதனால்தான் அரியாங்குப்பம் இடைத்தேர்தலில் இந்திரா காங்கிரஸை போய் ஆதரித்து வேலை செய்தார். ஆனால் நெருக்க நிலை அறிவிப்பு என்பது மிகப்பெரிய ஒரு திருப்பம். இந்திரா காந்தி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தார். தன்னுடைய நெஞ்சில் ஒரு ஈட்டியால் குத்தியது போன்ற வேதனையை காமராஜர் அடைந்தார். அவருடைய நெருங்கிய சகாக்கள் ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய், பல தலைவர்கள், பிஜு பட்நாயக், இவர்கள் எல்லாம் நிசா சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். நாட்டில் ஜனநாயக உரிமை அடியோடு மறுக்கப்பட்டது. காமராஜர் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போவதா இருந்தா கூட பிரச்சனை தான், எல்லாமே தடை தான். அவர் வீட்டிலே முடங்கி கிடக்கிற நிலையை ஏற்படுத்திய இந்திரா காந்தியுடைய நெருக்க நிலை குறித்து அவரே வருத்தம் தெரிவித்து அண்மையில் சசி தரூர் நெருக்கடி பற்றி ஒரு கட்டுரை எழுதினார். நெருக்கடி எவ்வளவு மோசமான இருண்ட காலம் என்று எழுதினார். அவருக்கு என்ன உள்நோக்கம் வேணாலும் இருக்கலாம். இல்லை, இருண்ட காலம் அது ஒளி மிகுந்த காலம் என்று இருந்த காங்கிரஸ்காரர்கள் கருதுகிறார்களா? இல்லை இல்லை. அப்படியானால் இன்றைக்கு அறிவிக்கப்படாத நெருக்க நிலையை எதிர்த்து போராடுவதில் என்ன அர்த்தம் இருக்கு? மோடியினுடைய அறிவிக்கப்படாத நெருக்க நிலை என்று காங்கிரஸ் சொல்கிறது, ராகுல் காந்தி சொல்கிறார். அதை எதிர்த்து போராடினால் நீங்கள் அறிவிக்கப்பட்ட நெருக்க நிலை குறித்து வருத்தப்பட வேண்டுமா இல்லையா? அந்த முறையில் நான் மீண்டும் சொல்கிறேன், காமராசரும் கலைஞர் கருணாநிதியும் அவர்களுக்குள் நிறைய முரண்பாடுகளை கொண்டிருந்தார்கள். அரசியல் வாழ்க்கை நெறியிலும் ஒருவரை ஒரு குறை சொன்னார்கள். அதே போல அண்ணாவும் காமராஜரும் முரண்பட்டு நின்றார்கள். ஆனால் நெருக்கடி அழிவுக்கு பிறகு காமராஜரும் கலைஞரும் நெருங்கி வந்தார்கள், எந்த ஐயமும் இல்லை.
ஓகே
அதனுடைய விளைவுதான் 77 பொது தேர்தலில் பழைய காங்கிரசும் திமுகவும் கூட்டாக போட்டியிட்டன. இதை மறுக்க முடியுமா? இதானே உண்மை. இது எப்படி மறுக்க முடியும்? இன்னும் இந்திரா காந்தியே கூட 71 ராஜமானிய ஒழிப்பு மற்ற வங்கிகள் நாட்டுடைமையெல்லாம் கொண்டு வருகிற போது இந்திரா காங்கிரசுக்கு திமுக ஆதரவு கொடுத்ததே, இந்திரா வேண்டாம்னு சொல்லலையே. அதனால சில சந்தர்ப்பங்களில் உறவும் உண்டு, சில சந்தர்ப்பங்களில் முரண்பாடும் உண்டு, உடன்பாடும் உண்டு. இதை போய் ஒரு கொச்சையாக தனிப்பட்ட பகைமையை போல் சித்தரிப்பது தவறான.
ஓகே, எனக்கு இது புரியுது. இப்ப கலைஞர் வந்து காமராஜர் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போகும்போது அரசு விடுதிகளில் எல்லாம் ஏசி போட சொன்னாரு. ஏன்னா காமராஜருக்கு வந்து ஏசி இல்லைன்னா ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி அவங்களே கோரிக்கை வச்சதாகவும், நான் வந்து எம்பி என்பதனால் இதை செஞ்சு தரல, அவர் ஒரு தலைவர் என்பதனால் இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் தன்னுடைய Facebook பதிவுல அதை 2013 எழுதியிருக்கிறாரு. அந்த மாதிரி ஏற்பாடு செய்து கொடுத்ததாக ஒரு செய்தியையும் சொல்றாங்க. அது உண்மைதானா?
உண்மை என்றாலும் பொய் என்றாலும் இதை சொல்லி காட்டுவது அற்பத்தனம். இதை சொல்லி காட்டுவதை அலட்சியப்படுத்தாமல் இதை மறுத்து வாதிட்டுக் கொண்டிருப்பது இன்னொரு அற்பத்தனம். இந்த இரண்டு அற்பத்தனங்களையும் நான் நிராகரிக்கிறேன். இதை பற்றி விவாதம் தேவையே இல்லை. எங்கு போய் யார் மெய்ப்பிப்பது? இதெல்லாம் யார் போய் ஆதாரங்களை கொடுப்பது? எல்லாம் எதுவுமே தேவை. இது முக்கியமான விவாதமே அல்ல. ஒரு செய்து கொடுத்திருந்தாலும் சொல்லிக் கொள்ள வேண்டிய தேவையில்லை. இன்றைக்கு செய்து கொடுக்கவில்லை என்று இவர்கள் மறுத்து வாதிட வேண்டிய தேவை. செய்து கொடுத்தா கொடுக்கட்டுமே, என்ன தவறு இருக்கிறது? அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லையே. இவங்க செய்து கொடுக்கலன்னா அவருக்கு யாரும் செய்து கொடுக்க மாட்டார்களா என்ன? அதனால அது வந்து தேவையில்லாத வாதம். இன்னைக்கு அவருடைய வீடு இருக்கிறது, எளிமையாகத்தான் வாழ்ந்தார். அவருக்கு அரிசி வாங்கி கொடுத்தது யாரு, அவருடைய செலவுகளை பார்த்து கொண்டது யார் என்பதெல்லாம் வரலாற்றில் பதியப்பட்ட செய்தி. இதையெல்லாம் நாம் போய் மாற்ற முடியாது. இதை சொல்லி காமராஜரை நியாயப்படுத்தவும் முடியாது, அநியாயப்படுத்தவும் முடியாது. இன்னைக்கு தேவை காமராஜர் நெருக்க நிலைக்கு எதிராக இருந்தார். நாட்டை இருள் சூழ்ந்த போது அந்த இருட்டுக்கு எதிராக அவர் கருத்து தெரிவித்தார். கலைஞர் தன்னுடைய ஆட்சி போனாலும் போகட்டும் என்று நெருக்கலை எதிர்த்தார். இதுதான் அவங்க ரெண்டு பேருக்குமான நெருக்கத்திற்கான அடிப்படை. பழைய அடிப்படைகள் என்பது வேறு. குலக்கல்வி திட்ட எதிர்ப்போ கல்வி தொடர்பான உறவோ அது தனி. ஆனா கடைசியா நடந்தது இதுதான். இதை போய் அப்படி ரொம்ப சுருக்கி கொச்சைப்படுத்தி ஏசி போட்டு கொடுத்தாரா இல்லையா என்ற விவாதமாக மாற்றுவது அற்பத்தம். இன்னைக்கு தேவை பாசிச பாஜகவினுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக, அவர்கள் தமிழ்நாட்டில் காலூன்றுவதற்கு செய்யக்கூடிய அரசியல் சூழ்ச்சிகளுக்கு எதிராக அனைத்து குடியாட்சி ஆற்றல்களும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். அந்த ஒற்றுமையை குலைப்பதற்கு இந்த அற்பத்தனமான விவாதங்களை தெரிந்தோ தெரியாமலோ கிளப்பி விடுகிறார். இது கடைசியா யாருக்கு பயன்படும் என்றால் மோடி கும்பலுக்கு தான் பயன். இதைத்தான் நாம் எச்சரிக்கையாக கொள்ள வேண்டும்.
நாடார்கள் மத்தியில் காமராஜருக்கு வந்து எதிரான திமுக, காமராஜரை தோக்கடித்த திமுக, அதனால ஜென்மத்துக்கு மன்னிக்க கூடாது அப்படின்ற ஒரு பார்வையை முன்வைத்து தான் RSS அங்க வேலை செய்யுது. நாடார் சமூகத்திலிருந்து ஒரு பெரிய கூட்டம் RSSக்கு ஆதரவாக, பிஜேபிக்கு ஆதரவாக மாறியதில் அவர்கள் காமராஜருக்கு எதிராக இருந்தார், காமராஜர் திட்டினார் என்ற வாதங்கள் வைக்கப்படுது. ஒவ்வொரு முறையும் காமராஜர் வர்சஸ் திமுக வரும்போது இந்த பழைய கதைகளெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு அந்த உணர்ச்சியை வந்து மங்காமல் பார்த்து கொள்ற வேலையை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி எப்படி உங்களுடைய பார்வை என்ன?
நமக்கும் இதே போன்ற பழைய கதைகள் உண்டு. திமுக நாடார்கள் இல்லையா? 68ல நாகர்கோயில்ல டாக்டர் மேட்டியாசை சுதந்திர கட்சி வேட்பாளராக நிறுத்தி கலைஞரும் நாவலரும் தான் அங்கு போய் தேர்தல் பணி ஆற்றினார். அண்ணா உடல்நிலை சரியில்லாம இருந்தார், அவர் போக 68ல. இந்த மேட்டியாஸ் நாடார் இல்லையா? இப்ப கிறிஸ்தவ நாடார்லாம் நாடார் இல்லைன்னு சொல்ல போறாங்களா? இன்னும் எத்தனையோ பேர் நம்ம சொல்லலாம். இவருக்கு மாற்றாக பல்வேறு இயக்கங்கள்ல வந்தவர்கள் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் காமராஜரை நாடார் என்று அடையாளப்படுத்துவது, அவரை சாதிக்காரராக காட்டுவது, அவரை கொச்சைப்படுத்துவது, அவரை இழிவுபடுத்துகிற வேலை. ஒரு அனைத்திந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுடைய ஆதரவையும் பெற்றார். அப்படி பெற்ற ஒரு தலைவரை, பெரியார் போற்றிய ஒரு தலைவரை, தமிழ்நாட்டில் மிக முக்கியமான வளர்ச்சி பணிகளுக்கு காரணமாக இருந்தவரை ஒரு ஜாதிக்காரராக அடையாளப்படுத்துவது, எனவே அவர்களோடு ஜாதிக்காரர்கள் சேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது மிக அபத்தமான கேவலமான அரசியல். இதை தெளிவாக நாம் அம்பலப்படுத்தணும். இந்த காமராஜர் உண்மையிலேயே அனைத்து மக்களையும் நேசித்திருந்தால் அது நாடாருக்கு மட்டும்தான் செய்தார் என்று சொல்ல முடியாது. அவர் சொன்ன நாடார்களுக்கு மட்டும் தனியா பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சாரா? நாடார்களுக்கு என்று மட்டும் பகலுணவு திட்டம் கொண்டு வந்தாரா? என்ன செய்தார்? அவருடைய ஆதரவை பெற்ற பெரும் பணக்காரர்களில் நாடார்களும் இருந்தார்கள், முக்குலத்தோர் இருந்தார்கள், எல்லா விதமானவர்களும் இருந்தார். அதனால இது வந்து இந்த வாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் சொல்ல போனால் ராஜாஜியோடு சேர்ந்து கொண்டு காமராசரை எதிர்ப்பதையே அரசியலாக செய்து கொண்டிருந்த மாப்போ சிவஞானக்கு ராமணியே நாடார் தானே. சிவஞானக்கு ராமணி என்ன, அவர் வேறு ஜாதியா? அதனால இது நாடார் வெர்சஸ் நாடார் அல்லாதவர் என்று பார்க்க வேண்டாம். கண்ணதாசன் சொன்ன மாதிரி அவர் நாடார், தன்னலம் நாடாதவர், எனவே தன்னலம் நாடார் என்று சொன்னார். அதை அப்படி விளக்கிட்டு தான் போகணும். அவரை நாடார் ஜாதியாக கருதுவது மிகவும் அபத்தமானது, ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தி.
நிறைய மிக முக்கியமான தகவல்களையும் சொல்லியிருக்கிறீங்க. ஒரு வரலாற்று பின்னணியோட விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.